Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் chicken குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி chicken குழம்பு சட்டியில் தான் செய்ய போகிறேன். முதல்ல சட்டியை நல்லா காய வச்சுக்கிறேன். சட்டி நல்லா காஞ்சதும் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் தாளிக்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மூணு லவங்கம், மூணு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு இலை சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை இடித்து வச்சுருந்தேன். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது கலர் மாறினதும் ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். chicken குழம்பு செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் ஒரு த்ரீ மினிட்ஸ் கிட்ட நல்லா வதக்குனதும் வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். chicken குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். உப்பு எப்பயுமே வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிறப்போ வெங்காயம் நல்லா வதங்கும். வெங்காயம் வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து வெங்காயம் தக்காளி நல்லா வெந்ததும் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். chicken குழம்பு செய்கிறதுக்காக நானூறு கிராம் சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நான் இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சிக்கனை டூ மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அதனால் உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு காரம் சேர்த்துக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதில் இருக்க மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போகும். பத்து நிமிஷம் கழித்து குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நான் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்ததும் ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான chicken குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்ப chicken குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.